கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் இன்று கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்த பெருவிழாவை, அதாவது நற்கருணை பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். நமது நம்பிக்கையின் உச்சமாக சிகரமாக இருக்கக்கூடிய நற்கருணை மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய பக்தி, தணியாத தாகம் நம்மை நிச்சயமாக மீட்புக்கு இட்டு செல்லும் என்பது இன்றைய விழாவின் நோக்கம். அதற்காகத்தான் திருச்சபை இந்த நாளை வருடத்திற்கு ஒரு முறை கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்த பெருவிழாவை சிறப்பான முறையில் கொண்டாட, அதை நாம் புரிந்து கடவுளுக்கு நற்கருணைக்குரிய மரியாதை கொடுக்க நமக்கு அழைப்பு கொடுக்கின்றது. ஏறக்குறைய 3 ஆண்டுகளுக்கு முன்பாக நாங்குநேரி அருகே, நாங்குநேரிக்கும் மன்னார்புரத்திற்கும் இடையே ஒரு ஊரில் மாலை திருவிழா மாலை ஆராதனைக்கு சென்றிருந்தேன். அப்பொழுது மறைவுரை ஆற்றி கொண்டிருக்கும் பொழுது திருவிழாவுக்கென்று நிறைய ஜோடனைகள் செய்திருந்தார்கள். நிறைய மின் விளக்குகள், டியூப்லைட் நிறைய கட்டியிருந்தார்கள். ஆனால் மறைவுரை ஆற்றும் பொழுது ஒரு இடைஞ்சல் வந்து கொண்டே இருந்தது. அதாவது இந்த மின்சாரம் போதிய அளவு இல்லாததனால் அந்த ஊரில் உள்ள நிறைய மின் விளக்குகள், டியூப்லைட் உட்பட நிறைய லைட்டுகள் எரிவதும் அணைவதும் மங்குவதுமாக இருந்தது. ஆனால் அதே சமயத்தில் அந்த ஊருக்கு மேலாகத்தான் கூடன்குளம் அணு உலைக்கென்று பிரதான மின் இணைப்புகள் பல ஆயிரம் கிலோவாட் உள்ள மின் இணைப்புகள் அந்த ஊருக்கு மேலாக சென்று கொண்டிருந்ததையும் கம்பிகளை பார்க்க முடிந்தது. அந்த நிகழ்வு மனதிற்குள்ளாக ஒரு சிறு சங்கடத்தை ஏற்படுத்தியது. அந்த நிகழ்வு தான் இன்றைய நாளில் இந்த விழாவை நாம் புரிந்து கொள்வதற்கு ஒரு மிக மிக பொருத்தமாக ஒன்றாக இருக்கும் என்று கருதுகிறேன். ஏனென்றால் போதிய வெளிச்சமில்லாமல், எவ்வளவு ஆடம்பரமாக செலவுகளை செய்தும் போதிய பவர் இல்லாமல் அந்த விளக்குகள் மங்கி எரிகின்றன. அதே சமயத்தில் அந்த ஊருக்கு மேலாகத்தான் இந்த ஊருக்கு தேவையான பல மடங்கு மின்சாரத்தை கொண்டிருக்கக்கூடிய மின் இணைப்புகள் சென்று கொண்டிருக்கின்றன. ஆனால் இங்கு போதிய வெளிச்சமில்லை, போதிய பவர், பிரகாசமான எரியக்கூடிய லைட்டுகள் எரியவில்லை. ஆனால் மேலே அவ்வளவு செய்கிறது. காரணம், இந்த மின் இணைப்புகளுக்கும் மேலே செல்லக்கூடிய மின் இணைப்புகளுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி, ஒரு இணைப்பு இல்லை. அதான் பிரச்சனை. இணைப்பு இருந்ததென்றால் அந்த ஊரும் மிக மிக அழகாக அவர் எதிர்பார்த்ததற்கு மேலாக மின் விளக்குகளால் ஜொலித்திருக்கும். ஆனால் எவ்வளவுதான் மேலே உயரத்தில் மிக பவர் வாய்ந்த மிக அழுத்த மின் கம்பிகள் வழியாக மின்சாரம் சென்று கொண்டிருந்தாலும் இந்த இரண்டுக்கும் ஒரு இணைப்பு, கனெக்ஷன், கனெக்டிவிட்டி இல்லை என்றால் பிரகாசம் இருக்காது. இதைத்தான் நம்முடைய வாழ்வில் நாம் பார்க்கலாம். நாம் அடிக்கடி திருப்பலியில் பங்கெடுக்கிறோம், அடிக்கடி நற்கருணையை உட்கொள்ளுகிறோம். ஆனாலும் நம்முடைய வாழ்வில் பல நேரங்களில் நாம் மங்கிதான் இருக்கிறோம். பிரகாசமாக எரியவில்லை, பிரகாசமாக நம்முடைய வாழ்வு அமையவில்லை என்றால் அதற்கு காரணம் நற்கருணைக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய கனெக்டிவிட்டி சரியாக இல்லை என்றுதான் அர்த்தம். இதைத்தான் புனித பவுலடியார் தன்னுடைய 1 கொரிந்தியர் அதிகாரம் 8 சொல்லுகின்றார். உங்களுள் பலர் நோயுற்றிருப்பதற்கான காரணம், உங்களுள் பலர் இயலாமையாக இருப்பதற்கான காரணம் நீங்கள் தகுதியற்ற முறையில் நற்கருணையை உட்கொள்வதுதான் காரணம் என்று சொல்லுகின்றார். ஏனென்றால் நற்கருணைக்கு நமக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு, அந்த இணைப்பு என்பது சரியாக இருந்தது என்றால் எந்த சிக்கலும் இல்லை. இல்லை என்றால் நாம் 1000 முறை திருப்பலியில் கலந்து கொண்டாலும், 1000 முறை நற்கருணையை நாம் வாங்கினாலும் நற்கருணைக்கு இருக்கக்கூடிய அந்த பவர், அந்த முழு ஆற்றல், அதனுடைய தன்மை நம்மை பாதிக்குமா என்றால் இல்லை. எனவே நிச்சயமாக இந்த நற்கருணைக்கும் நமக்கும் நல்ல ஒரு கனெக்டிவிட்டி, ஒரு இணைப்பு வேண்டுமென்றால் நற்கருணை சுட்டி காட்டக்கூடிய அந்த இயல்புகள் நம்மிடம் இருக்கும் என்றால் அது சாத்தியம். இன்றைய இரண்டாம் வாசகத்திலே பார்க்கிறோம், பழைய ஏற்பாட்டில் கடவுளை அமைதிப்படுத்துவதற்கும் கடவுளுக்கு நன்றி செலுத்துவதற்கும் பாவ பலி, பரிகார பலி ஒப்பு கொடுப்பதற்கும் விலங்குகளை, காளைகளை, செம்மறி ஆடுகளை, கன்றுகளை பலியாக ஒப்பு கொடுத்தார்கள். அதனுடைய இரத்தத்தை ஒப்பு கொடுத்தார்கள், அதனுடைய மாமிசத்தை ஒப்பு கொடுத்தார்கள். அழிந்து போகக்கூடிய இந்த விலங்குகளின் இரத்தத்தையும் தசையையும் காணிக்கையாக ஒப்பு கொடுத்து ஆண்டவரிற்கு அவர்கள் பலியாக ஒப்பு கொடுத்தார்கள் என்று பார்க்கின்றோம். அதைத்தான் இரண்டாம் வாசகம் சொல்லுகிறது. ஆனால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அப்படி அல்ல.
விலங்குகளால் ஆன இரத்தத்தையும் விலங்குகளிலிருந்து பெறப்பட்ட சதையையும் மாமிசத்தையும் வைத்து அவர் நமக்கு ஒரு புதிய உடன்படிக்கை ஏற்படுத்தவில்லை. அதன் வழியாக அவர் மீட்புக்கான வழியை தேடவில்லை. மாறாக தன் சொந்த இரத்தத்தை, தன் சொந்த உடலை நமக்காக அவர் கொடுத்தார். கொடுத்து நாம் அனைவரும் வாழ்வு பெறும் பொருட்டு நற்கருணையை ஒரே ஒரு முறை பலியாகி ஏற்படுத்தியிருக்கின்றார். எனவே இந்த நற்கருணை சுட்டி காட்டக்கூடிய அந்த விழுமியங்கள் நம்மிடம் இருந்தால் நமக்கும் நற்கருணைக்கும் இருக்கக்கூடிய அந்த கனெக்டிவிட்டி, அந்த இணைப்பு என்பது சரியாக இருக்கும். அது சரியாக இருந்தால் நம்முடைய வாழ்வும் சரியாக இருக்கும். அப்படி என்றால் இந்த நற்கருணை சுட்டி காட்டக்கூடிய அந்த பண்புகள் எவை? ஒரு இரண்டு அல்லது மூன்றை நாம் இன்று பார்க்கலாம். முதலில் அன்பு. அன்பு இல்லை என்றால் ஒன்றுமில்லை. அதைத்தான் புனித பவுலடியார் 1 கொரிந்தியர் அதிகாரம் 13 சொல்லுகின்றார். நமக்கு அன்பு இல்லை என்றால் ஒன்றுமில்லை. இயேசு கிறிஸ்துவின் போதனையின் மைய கருத்தே அன்புதான். இந்த கிறிஸ்தவம் 2000 ஆண்டுகளாக தழைத்திருக்கிறது என்றால் அதனுடைய ஆணிவேர் அன்புதான். அந்த அன்பை குறித்து காட்டும் விதமாகத்தான் இங்கு நற்கருணை நமக்கிடம் இருக்கிறது. இயேசு தன்னையே நம் அனைவருக்காக பலியாக ஒப்பு கொடுத்தார் என்றால் அதற்கான காரணம் உங்கள் மீதும் என் மீதும் அவர் கொண்டிருந்த அன்பு. கடந்த காலத்திலும் வருகின்ற காலத்திலும் நிகழ்கின்ற காலத்திலும் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் மீட்பு பெற வேண்டும் என்பதற்காக நற்கருணை வழியாக அவர் உலகத்தை மீட்பதற்காக அவர் தேர்ந்து கொண்டார் என்றால் அந்த நற்கருணைக்கு பின்னால் இருக்கக்கூடிய முதல் கருத்து அன்புதான். எனவே அன்பு இல்லை என்றால் எந்த காரியத்தையும் யாரும் செய்ய முடியாது. அன்பு இருந்தால் நாம் எதையும் செய்ய முடியும். பவுலடியார் சொல்லுகின்றார், அன்பு அனைத்தையும் தாங்கிக் கொள்ளும், அனைத்தையும் பொறுத்து கொள்ளும், சகித்து கொள்ளும். எனவே அன்பு இருந்தால் இயேசு கிறிஸ்து நாமெல்லாம் நல்லவர்கள் என்பதற்காக அவர் நம்மை விட்டு வைக்கவில்லை. சீடர்கள் எல்லாம் தவறுகளே செய்யவில்லை என்பதற்காக அவர்களை உயர்த்தி பிடிக்கவில்லை. மாறாக அவர்கள் மீது அவர் கொண்டிருந்த அன்பு, அவர்கள் எந்த நிலைமையில் இருந்தார்களோ அந்த நிலைமையிலே அவர்களை ஏற்றுக்கொண்டபடியினால் இயேசு கிறிஸ்து தன் சீடர்களை அன்பு செய்கின்றார். தன்னை பின் சென்று வந்த பல்வேறு மக்களையும் அவர் அன்பு செய்கின்றார். இதன் விளைவாக பல்வேறு புதுமைகளை செய்கின்றார், பல்வேறு போதனைகளை போதிக்கின்றார். எனவே அன்பு இருந்தால் நிச்சயமாக நம்முடைய வாழ்வில் நிறைய பிரச்சனைகள் முடிந்துவிடும். எனவே நற்கருணை குறித்து காட்டக்கூடிய முதல் செய்தி அன்புதான். இந்த அன்பு நமக்கு இருக்குமே என்றால் நற்கருணைக்கு நமக்கும் இருக்கக்கூடிய அந்த கனெக்டிவிட்டி, அந்த இணைப்பு சரியாக இருக்கும். இரண்டாவது, நற்கருணை நமக்கு சுட்டி காட்டக்கூடியது தியாகம்.
இயேசு கிறிஸ்து உலகத்தை மீட்பதற்காக அவர் வேறு வேறு வழிகளை கையாண்டிருக்கலாம். பழைய ஏற்பாட்டில் எப்படி கடவுளுக்கும் மனிதர்களுக்கும் இழந்து போன உறவை மீண்டும் புதுப்பிப்பதற்காக விலங்குகளை பலியிட்டார்களோ, அதுபோல இயேசு கிறிஸ்துவும் ஏதாவது ஒரு வழியை கையாண்டிருக்கலாம். ஆனால் தன் சொந்த உடலை, தன் சொந்த இரத்தத்தை அவர் பலியாக ஒப்பு கொடுத்து, தன்னையே அவர் தியாகமாக ஒப்பு கொடுத்து உங்களையும் என்னையும் கடவுளோடு ஒன்றிணைப்பதற்காக காலங்காலமாக இந்த நற்கருணை அவர் ஏற்படுத்தி சென்றிருக்கின்றார். எனவே இந்த நற்கருணை குறித்து காட்டும் இந்த எளிய பண்பாக இருக்கக்கூடிய இதை நாம் கடைபிடித்தோமே என்றால் நமக்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய அந்த கனெக்டிவிட்டி நிச்சயமாக தொடர்ந்து இருக்கும், சரியான பொருத்தமாக இருக்கும். மூன்றாவதாக, இயேசு கிறிஸ்து நற்கருணை என்று சொல்லும் பொழுது மற்ற புதிய பழைய ஏற்பாட்டில் சொல்லக்கூடிய விலங்குகள் அல்லது அவருடைய இரத்தம் இவற்றை அவர் அங்கே ஏற்படுத்தி கொடுக்கவில்லை. மாறாக தன் உடலை, தன் இரத்தத்தை எளிமையான முறையில் நற்கருணை என்று சொல்லப்படக்கூடிய கோதுமை அப்பத்தாலும் திராட்சை ரசத்தாலும் உருவாக்கி கொடுக்கின்றார். ஏனென்றால் கோதுமைதான் அவருக்கு பிரதான உணவு, திராட்சை ரசம்தான் பிரதான பானம். எனவே இந்த திராட்சை ரசத்தையும் இந்த அப்பத்தையும் உண்டு வாழ்ந்த இயேசு கிறிஸ்து தான் அவருடைய உடல் வளர்ச்சி, சீடர்களின் வளர்ச்சி எல்லாம் பார்க்கும் பொழுது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த கோதுமையினால், கோதுமை அப்பத்தை உண்டு திராட்சை ரசத்தை பருகி தேவைப்படும் பொழுது மீன் போன்ற உணவுகளையும் உண்டு அவர்கள் வாழ்ந்தார்கள். எனவே அந்த உடல் வளர்ச்சிக்கு தேவையான மனித மாமிசமாக, மனித இரத்தமாக இருக்கக்கூடிய இந்த உடல் உருவாக காரணமாக இருந்தது இந்த அப்பமும் இந்த ரசமும் தான். எனவே இந்த அப்பத்தின் இந்த ரசத்தின் வழியாக அவர் புதிய ஒரு உலகை படைக்கின்றார். அழியாத உணவாக இந்த அப்பத்தின் வழியாக, இந்த ரசத்தின் வழியாக அவர் அதை தன்னுடைய உடலாக இரத்தமாக மாற்றி கொடுத்து, அதான் டிரான்சப்ஸ்டான்சியேஷன் சொல்வார்கள், கருப்பொருள் உருமாற்றம். நற்கருணை வசீகரம் செய்வதற்கு முன்பாகவும் வெண்மையாகத்தான் இருக்கிறது, வட்ட வடிவில் தான் இருக்கிறது, அதே சுவைதான். வசீகரம் செய்யப்பட்ட பின்பும், வசீகர வார்த்தைகள் சொல்லப்பட்ட பின்பும் அதே வெண்மை நிறம், அதே வட்ட வடிவம், அதே சுவைதான். அதற்கு உள்ளாக மாறக்கூடிய டிரான்சப்ஸ்டான்சியேஷன், கருப்பொருள் உள்மாற்றம், அது நம்ம கண்களுக்கு தெரியாது. யாரெல்லாம் ஞான கண்களோடு பார்க்கிறோமோ, யார் யாரெல்லாம் ஞானத்தோடு உண்மையான பக்தியோடு அணுகிறோமோ அவர்களுக்கு ஆயிரம் ஆயிரம் செல்வங்கள், ஆயிரம் ஆயிரம் புதுமைகள், ஆயிரம் ஆயிரம் மன திருப்திகள் கிடைக்கிறது. உலகத்தில் பல பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான புதுமைகள் நற்கருணையின் பெயரால் நிகழ்கிறது. நாம் கடந்த ஆண்டு சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். இத்தாலியில் லஞ்சானோ என்று சொல்லப்படக்கூடிய இடத்தில் மிகப்பெரிய நற்கருணையின் புதுமை நிகழ்ந்தது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் எந்த வகையை சார்ந்தது, அந்த நற்கருணை இயேசுவின் இதயத்தை சார்ந்திருக்கக்கூடிய அந்த டிஷ்யூ அதனால் உள்ளது என்பதையெல்லாம் மருத்துவமும் அறிவியலும் நிரூபித்திருக்கின்றது. திருத்தந்தையர் பல்வேறு காலகட்டத்தில் அதை ஆய்வுக்குட்படுத்தினார்கள். இயேசுவின் திரு உடல், திரு ரத்தம் உண்மையாகவே ஒரு மனிதனின் இதயத்தில் இருந்து இருக்கக்கூடிய அந்த தசையினாலும் இரத்தத்தினாலும் அது இருக்கிறது என்பதை எண்பித்திருக்கின்றார்கள். இன்றும் காட்சிக்காக பல்வேறு இடங்களில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவையெல்லாம் இயேசு கிறிஸ்து நம்மீதும் கடவுள் மீதும் இருக்கக்கூடிய அன்பினாலும் நாம் கடவுள் மீது கொண்டிருக்கக்கூடிய அந்த கனெக்டிவிட்டி ஒருபோதும் விட்டு போகக்கூடாது என்பதற்காகவும் தன்னையே கையளித்து இன்று அவர் நற்கருணை பேழையில் உயிரோடு இருக்கின்றார். எனவே நாம் போதிய பிரகாசமாக இருக்க வேண்டும் என்றால், போதிய பலன் தந்து இந்த உலகத்திற்கு சாட்சிகளாக விளங்க வேண்டும் என்றால் நற்கருணை சுட்டி காட்டக்கூடிய அந்த பண்புகள் நம்மிடம் இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் இந்த கனெக்டிவிட்டி நமக்கும் இருக்காது. நாம் கோயிலுக்கு வருவோம், நற்கருணை எடுப்போம், எல்லா வழிபாடுகளிலும் பங்கெடுப்போம். ஆனால் நம்முடைய வாழ்வு பிரகாசமாக இருக்குமா என்றால் அது கேள்விக்குறிதான். எனவே நற்கருணை குறித்து காட்டக்கூடிய அந்த பண்புகளை நம்முடைய வாழ்வில் நாம் கடைபிடித்தோமே என்றால் நற்கருணைக்கு நமக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். கோயிலுக்கு வந்தாலே ஒரு பரவசம் வரும். கோயிலுக்குள் நுழைந்தாலே அமைதியாக இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வரும். கோயிலுக்கு வந்தாலே மற்றவர்கள் ஜெபிக்க வேண்டும், எனவே நான் அமைதியாக இருக்க வேண்டும் என்று பல சிந்தனைகள் வரும். கோயிலுக்கு வந்தாலே ஒரு மன நிம்மதி ஏற்படும். வீட்டில் ஒரு பிரச்சனை என்றாலே கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்று ஒரு எண்ணம் வரும். வீட்டுக்கு ஏதாவது பிரச்சனை, குடும்பத்தில் தவிர்க்க முடியாத பிரச்சனை, யாருமே சொல்யூஷன் சொல்ல முடியாத பிரச்சனை என்றாலே ஒரு மணி நேரம் நற்கருணை ஆண்டோடு வந்து ஜெபித்து வருகிறேன் என்று சொன்னு நீங்கள் ஆலயத்தில் வந்து ஜெபித்தாலும் சரி, ஆலயத்தில் நற்கருணை பார்த்து கொண்டு சும்மா அமர்ந்தாலும் சரி, உங்கள் மனதிற்கு ஆறுதல் கிடைக்கும். ஏனென்றால் உண்மையான கடவுள் அங்கு இருக்கின்றார். நீங்கள் சுரூபங்களை உற்று பார்ப்பதை காட்டில் நற்கருணை அந்த கதர் பாத்திரம், அந்த நற்கருணை பேழையை உற்று பார்த்து கொண்டே இருங்கள். உங்களுக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்கும், உங்களுடைய பிரச்சனையில் இருந்து விடுதலை கிடைக்கும். உங்கள் பிரச்சனைகளுக்கு தானாகவே கடவுள் உங்களுடைய மனசாட்சி வழியாக சொல்யூஷனை கொடுப்பார். இதை நான் அறிந்துதான் சொல்லுகிறேன். உங்களிலும் பல பேரும் அதை அனுபவித்திருப்பீர்கள். எனவே கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்த பெருவிழாவை கொண்டாடக்கூடிய இன்றைய நாளில் நற்கருணைக்கு இருக்கக்கூடிய மேலான வணக்கத்தை, மேலான மதிப்பை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரிந்து கொண்டு வாழ்வில் கடைபிடித்ததை ரசிக்க வேண்டும், ருசிக்க வேண்டும் என்றால் அவருக்கும் நமக்கும் இந்த கனெக்டிவிட்டி இருக்க வேண்டும். அந்த கனெக்டிவிட்டிக்கு தேவையான காரியங்களை நாம் கொண்டிருக்க வேண்டும். இல்லை என்றால் எத்தனை முறை நற்கருணை வாங்கினாலும், எத்தனை முறை திருப்பலியில் கலந்து கொண்டாலும் பலன் தெரியாது. நாம் நம்ம ஊரில் பார்க்கலாம், நல்ல கோயிலுக்கு வருவாங்க, தினந்தோறும் நற்கருணை எடுப்பாங்க, வாழ்வை பார்த்தால் ரொம்ப பரிதாபமாக இருக்கும்.
காரணம், தகுதியற்ற முறையில் நற்கருணை வாங்குவது, தகுதியற்ற முறையில் திருப்பலியில் கலந்து கொள்ளுவது அது சரி வராது. மாறாக நற்கருணைக்குரிய முழு மரியாதையை கொடுத்து நம்மையே தகுதியாக்கி கொண்டு பாவ சங்கீர்த்தனம் செய்து கொண்டு பாவ மன்னிப்பு பெற்று கடவுளை கைகளில் வாங்குகிறோம். எனவே அந்த கடவுள் நம் கரங்களில் தவழ்வதற்கு நாம் பாவிகள், எப்படி சாத்தியமாகும்? கடவுள் அந்தோனியாரின் கரங்களில் தவழ்ந்தார். ஏனென்றால் அந்தோனியார் தூய்மையின் இலக்கணம். சூசையப்பரின் கரங்களில் தவழ்ந்தார், அவர் தூய்மையின் இலக்கணம். அன்னை மரியாளின் கரங்களில் தவழ்ந்தார், அவள் தூய்மையின் இலக்கணம். நம் கரங்களில் தவழ்வதற்கு நாம் தூய்மையாக இருக்கிறோமா? இல்லை. அப்போ தூய்மையை படுத்திக் கொள்வதற்கு திருச்சபை வாய்ப்புகளை கொடுக்கிறது. பாவ சங்கீர்த்தனம், தூய்மையான வாழ்வு, இவையற்றெல்லாம் நாம் செய்யும் பொழுது நாம் ஆன்மா, நம் உடல் பரிசுத்தமாகிறது. அவ்வாறு மாறிய பொழுது தகுதியான மனநிலையோடு தகுதியான உடல்நிலையோடு நாம் நற்கருணையை வாங்கி உண்ணும் பொழுது அது அதற்குரிய பலனை நிச்சயமாக தரும். எனவே அதை நாம் உணர்வோம். எனக்கும் நற்கருணைக்கும் இருக்கக்கூடிய அந்த கனெக்டிவிட்டி சரியாக இல்லை என்றால் என் வாழ்வு பிரகாசமாக இருக்காது, என் குடும்ப வாழ்வும் பிரகாசமாக இருக்காது. அதற்கு அந்த கனெக்டிவிட்டி சரியாக இல்லாமல் இருப்பதற்கான காரணத்தை நீங்களும் நானும் கண்டுபிடித்து அந்த கனெக்டிவிட்டியை சரியாக ஆக்கி கொண்டோமே என்றால் வருகின்ற காலங்களில் உங்களுடைய வாழ்வும் என்னுடைய வாழ்வும் கடவுளுக்கு ஏற்ற வாழ்வாக ஜொலிக்கும், பிரகாசமாக எரியும், ஒருபோதும் தடைபடாது. மின்சாரம் குறைந்தாலும் மின்சாரம் இல்லாமல் போனாலும் நம்முடைய வாழ்வு எரிந்து கொண்டிருக்கும், சுடர்விட்டு எரியும் என்ற ஒரு அருமையான ஒரு கருத்தை இந்த விழா நமக்கு இன்றைய நாளில் தருகிறது. வருடம் வருடம் ஒவ்வொரு புதிய புதிய சிந்தனைகளை நாங்கள் தருவோம். இந்த ஆண்டு இந்த சிந்தனையை உங்களுக்கு தந்திருக்கும். இதை நீங்கள் சிந்தியுங்கள், அசை போடுங்கள். நாம் பல நேரங்களில் ஆமாம் நல்லா தான் இருக்குது அப்படி கேட்டுக்கொண்டே நாம் செல்வதனால் நமக்கு பலன் ஒன்றுமில்லை. மாறாக அது உண்மைதானா அப்படி என்றால் என்னுடைய வாழ்வில் நான் கடைபிடிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று திருப்பலி முடிந்து வீட்டுக்கு சென்று வருகின்ற நாட்களில் ஆலயத்துக்கு தனியாக வர வேண்டும். வந்து கால் மணி நேரம், அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் என்று ஜெபித்து செல்ல வேண்டும். அவ்வாறு ஜெபித்து நம்மை சுய ஆய்வு செய்து நற்கருணைக்கு நமக்கும் இருக்கக்கூடிய உறவை புதுப்பித்துக் கொண்டோமே என்றால் அதுதான் சொர்க்கம், அதுதான் புண்ணிய பூமி, அதுதான் கடவுள் விரும்பக்கூடிய வாழ்வு என்பதை உணர்ந்து நற்கருணைக்கு கொடுக்கக்கூடிய மேலான மதிப்பை தகுதியான முறையில் வாழ்ந்து கொடுப்போம். நற்கருணை ஆண்டவர் உங்களையும் என்னையும் தொடர்ந்து வழி நடத்துவாராக. ஆமென். அனைவரும் எழுந்து நமது நம்பிக்கை.